ஜனநாயகன் படத்துல நடிக்க கூப்பிட்டாங்க, நான் தான் போகல, காரணம் இதுதான் அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிருக்காங்க யூடியூபர் கனி. டிக்டாக், இன்ஸ்டாகிராம் மூலமா பிரபலமடைஞ்ச கனி சமீபத்துல ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டு பேசினாங்க. அப்போ தனக்கு நடிகர் விஜய் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஜனநாயகன் படத்துல நடிக்க வாய்ப்பு வந்துச்சு அப்படின்னும் தான் தான் அதை வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோசியல் மீடியாவுல பிரபலமா இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ சினிமாவுல அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிறதா பிரபல நடிகர் நடிகைகள் வருத்தங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவுல வீடியோக்கள் போடுறவங்களுக்கு சரியா நடிக்க கூட தெரியல, ஆனா அவங்களுக்கு தான் நடிக்க வாய்ப்பு கிடைக்குது. அவங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை கூட அவங்களால சரியா செய்ய முடியறதில்ல. பெரிய நடிகர்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னெல்லாம் சமீபத்துல நடிகை வடிவுக்கரசி உட்பட சில பேர் அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறவங்களுக்கு நடிப்பு பெருசா தெரியறதில்ல, அடுத்தவங்களோட டயலாக்குகளுக்கு தான் இவங்களால எக்ஸ்பிரஷன் காட்ட முடியும், இவங்களால சொந்தமா நடிக்க முடியாது அப்படின்னு பேசியிருந்தாங்க. இது பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. அதே நேரத்துல இதை சிலர் சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இன்ஸ்டாகிராம் பிரபலங்கள் சில பேரு அது தவறு, எங்களுக்கும் நடிக்க தெரியும் அப்படின்னு வாதிட்டு வராங்க. இந்த பஞ்சாயத்துக்கு மத்தியில இப்போ யூடியூபர் கனி தனக்கு வந்த வாய்ப்பு பத்தி பேசியிருக்காங்க. டிக்டாக்ல ஆக்டிவா இருந்த காலகட்டத்துல கனிமணி அப்படிங்கிற டிக்டாக் ஐடியில கனியும் அவங்களோட கணவர் மணியும் வீடியோக்களை வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கு பின்னாடி ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சுட்டாங்க. இப்போ மணி தனியா வீடியோ போட்டுட்டு இருக்காரு, கனி தனியா வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. கனி சமீபத்துல இன்னொரு நபர் கூட சேர்ந்து வீடியோக்கள் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்துல கனி சில பேட்டிகள்லயும் கலந்துகிட்டு இருக்காங்க. அதுல அவங்க பேசுறப்போ, தனக்கு ஜனநாயகன் படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சது, ஆனா நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன். காரணம் என்னோட அப்பா இருந்த வரைக்கும் யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கே ஃபர்ஸ்ட் அவரு சம்மதிக்கல. அதுக்கு பின்னாடி கெஞ்சி கூத்தாடி தான் நாங்க வீடியோ போட ஆரம்பிச்சோம். எங்களுக்கு இதுல வர வருமானமே போதும், அதனால எங்களுக்கு சினிமா வாய்ப்புகள் வேணாம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டோம். ஜனநாயகன் படத்துல மட்டும் கிடையாது, பல திரைப்படங்கள்ல நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு வராங்க. ஆனா நாங்க தான் எந்த படத்துலயும் நடிக்கல. இது வெளியே சொன்னா ஆமா இவ பெரிய இவ விஜய் படத்துல நடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம், இதையெல்லாம் நம்பணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அதுதான் உண்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க எங்க அப்பாவுக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கோம், அதனால சினிமாவில நடிக்க போறது கிடையாது. எங்களுக்கு யூடியூப்ல வரக்கூடிய வருமானத்துலதான் குடும்பம் நடந்துட்டு இருக்கு, எங்களுக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கனி. இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. ஏற்கனவே நடிகை சனம் ஷெட்டி தனக்கு ஜனநாயகன் படத்துல நடிக்க வாய்ப்பு தரேன் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு தராம ஏமாத்திட்டாங்க அப்படின்னு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. ஆனா கனி தனக்கு வந்த வாய்ப்பை நான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூடியூபர் கனியோட இந்த விளக்கத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.